Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிய சனிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கான ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 24ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் சிவராத்திரி தினங்க. இன்றைய தினம் அதசஸ்திர மகாலயங்க. இன்றைய தினம் இயற்கையாக மரணமடையாமல் கொலையுண்டவர்கள் அல்லது தற்கொலை பண்ணி கொண்டவர்கள் அல்லது விபத்தில் இறந்தவர்கள் போன்ற துர்மரணம் அடைந்தவர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை என்பதால் பெருமாள் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. எனவே இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு 11ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக புதன், சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறார். ராசிக்கு 6ஆம் இடத்தில் 6 கூடிய குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து சில ஃபங்க்ஷனை இன்னைக்கு நீங்க அட்டன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அந்த மாதிரி சில சுபகாரியங்களை நீங்க குடும்பத்தோடு கலந்துக்கிறதுனால நல்ல கலகலப்பான ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு அமையுங்க. மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களது மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய வகையில் மேலும் ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்கு. எனவே கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி உண்டுங்க. இன்றைய தினம் வருமானம் பெருகுங்க. உதிரியாக நிறைய வருமானங்கள் உண்டு. பழைய பாக்கிகள் இன்றைய தினம் வசூலாவதால் அதன் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் இருக்குங்க. எனவே பண வரவுகள் கூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். வியாபாரம் மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது கூட இருக்கிறவங்க சில உபத்திரவங்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே அதன் மூலமாக மன நிம்மதி உண்டுங்க.
இன்றைய தினம் நீங்கள் பரந்த மனப்பான்மையோட கண்டிப்பாக எல்லாரிடம் நடந்துக்கிறது ரொம்ப அவசியம். நல்லவற்றை மட்டும் பாருங்க. நீங்கள் இன்றைய தினம் உங்களது தன்னம்பிக்கையை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் பாசிட்டிவான விஷயங்களை திங்க் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள், நீங்க வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை ஆகியவை கண்டிப்பாக நிறைவேறும். உங்களது ஆசைகளும் நிறைவேறுங்க. ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் சமுதாய பணிகள், தொண்டு பணிகளிலும் ஈடுபடலாம். அதுவும் உங்களுக்கு மன நிம்மதியை தருவதாக அமையுங்க. இன்றைய தினம் புதிய புதிய விஷயங்களை கவனம் செலுத்துறது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும். சிறந்த நண்பர்களின் உதவிகளை நீங்கள் பெற்றுக்கொண்டு கண்டிப்பாக உங்களது காரியங்களில் சிறப்பான வெற்றிகளை பெற முடியுங்க. திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாள் முழுவதும் அதிகமான நேரத்தில் உங்களுக்கு உற்சாகமான ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்துக்கான சரியான பிளானை பயன்படுத்தி இன்றைய தினம் ஓய்வு நேரத்தை மிக மிக சிறப்பாக ஆக்கப்பூர்வமாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் ரொம்ப நாளைக்கு பிறகு உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் மீண்டும் ஒரு முறை காதலில் விழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு புத்தகங்கள் படிப்பது மற்றும் பொழுதுபோக்கில் ஈடுபடுவது மன நிம்மதியை அதிகரித்து தருவதாக அமையும். எனவே அதற்கான முயற்சிகளும் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்குங்க. திருமணமானவர்களுக்கு, இளம் தம்பதியர்கள் ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா இப்பொழுது புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. முக்கியமான ஒரு ரகசியம் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. அதை வீடியோ நீங்க கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை அமைதுங்க. சின்ன சின்னதான வருமானங்கள், உதிரி வருமானங்கள் பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. அரசு வழிகளில் ஏதாவது கான்ட்ராக்டு, மேலும் சலுகைகள் ஏதாவது நீங்க எதிர்பார்த்து காத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்தபடி அதை வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. எனவே வியாபாரத்துல பழைய பாக்கிகள் வசூலாகிறதன் மூலமாக உங்களது பொருளாதார நிலை இன்னும் அதிகமாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே மனமகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் குறைவே இருக்காது. முக்கியமாக நாம ஒரு விஷயம் இன்னைக்கு செஞ்சே ஆகணும். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த விதமான சூழ்நிலையிலும் சரி, நீங்கள் உங்களது பர்சனல் வாழ்க்கைக்காகவும் அல்லது பிஸ்னஸ்க்காகவும் நீங்கள் கடன் புதிதாக வாங்க வேண்டாங்க. இருக்கிறத வச்சு சமாளிக்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக புதிய கடன் வாங்கவே வேண்டாம். அதை மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா மிக மிக சிறப்பான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கு. இதுதான் அந்த ரகசியம். ஸோ நீங்கள் இதை கட்டாயமாக கடைபிடிங்க. உங்கள் வாழ்க்கையில மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலுடைய வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி வேணும்னு நினைச்சீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க. இதன் மூலமா உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க. தினசரி நோட்டிஃபிகேஷன்களை நீங்கள் பெற முடியும். ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மாபெரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்க எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை நான் இந்த தருணத்தில் வந்து தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா நமது சேனல் இப்பொழுது 2000 சப்ஸ்கிரைபரை தாண்டியாச்சு. நமது சேனல் அடுத்த டார்கெட் வந்து 5000 சப்ஸ்கிரைபரை வந்து சீக்கிரமாக நெருங்கணுங்கிறது என்னோட டார்கெட். ஸோ இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி அதுக்கு உதவி செய்யுங்க நண்பர்களே. மேலும் உங்களுக்கான ராசி பலன்களுக்கான நோட்டிஃபிகேஷன் தினசரி அதன் மூலமாக கிடைக்கும். எனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஷ் நம்பர் அமையுங்க.
இன்றைய தினத்தை இன்னும் மகிழ்ச்சியானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ஒயிட் கலர், வெள்ளை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கூடுதல் கவனம் உங்களுக்கு தேவைங்க. கொஞ்சம் விழிப்புணர்வோடு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பயணங்கள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் அனுபவம் மிகச்சிறந்த வகையில் உங்களது எதிர்காலத்திற்கு உதவிகரமாக இருக்குங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் கொஞ்சம் அடமெண்ட்டாக பிடிவாதமாக இருக்கிறத தவிர்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைக்கி உங்களுக்கும் புதிய அனுபவங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அது பயணங்கள் மூலமாகவும் இருக்கலாம், உங்களது அலுவல் வேலைகள் சம்பந்தமாகவும் இருக்கலாங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் இன்றைய தினம் நாள் முழுவதும் உங்களது மனதில் ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. நீண்ட காலமாக தடைப்பட்ட சில காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷமாக ஒரு மன நிம்மதியான நாளாக இன்னைக்கு அமையுங்க. பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைகிறதுனால இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு தினமாக உங்களுக்கு இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காக வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை அழுத்தி விடுங்க நண்பர்களே. அது எங்களுக்கு மாபெரும் சப்போர்ட் அமையும். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்களது கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். எனவே உங்களது கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவிக்கலாம். மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுது அப்படின்ற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.